இல்ல இது தான் பண்ணாம இருந்தேன் இப்போ அதே மட்டியா என்ன என்ன என்னத்தை செஞ்சாங்க இல்ல கால்ல எழுந்திருச்சவனே நைட் யோவோட தான் கிச்சன்ல போய் சமையல் பண்ணுது அங்க ஏதாவது பலசர ஜாம ஏதாவது தேவனா உடனே கடைக்கு போயிடு அதே நைட்ல தான் கடைக்கு போயிட்டு வர திரும்ப அதே நைட்ல போய் குளிச்சிட்டு திரும்ப வந்து நைட் போட்டு சாமி கும்பிடுது அப்புறம் ஸ்கூலுக்கு லேட் ஆயிட்டு பாப்பா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு சாலத்துக்கு போட்டு ஸ்கூட்டில உட்கார்ந்துட்டு அதே நைட்ல தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரா நைட் ஏ நைட்ல மட்டும் போடுங்க அப்ள இப்போ நாங்க நைட் போடுறதனால தான் வந்துட்டு இவருக்கு எல்லாம் நீங்க என்ன கட்டிருக்கீங்க லுங்கி ஆ லுங்கி லுங்கி எப்ப கட்டுவாங்க நைட்ல தெரியுதுல மணி என்னாவது இன்ன எது கட்டிட்டு ஆந்திராத இல்ல ஃப்ரீயா இருக்கும்ல அதான் ஆ இவங்க மட்டும் நல்ல ஃப்ரீயா இருக்கணும் நாங்க மட்டும் எந்த நேரமும் சாலை இழுத்து சொடிட்டு இருக்கணும் சுடிதார போட்டு சாலை போட்டுட்டு இருக்கணும் இப்ப என்ன நைட்ல குறைஞ்சிட்டு மேல இருந்து கீழ வரைக்கும் நல்லா க்ளோஸ் பண்ணி தான இருக்குதே சரி ஆமா நான் நிறையா நாள் கேட்கணும்னு நினைச்சேன் இந்த லுங்கி எதுக்கு லுங்கி மாதிரியே யூஸ் பண்ண மாட்டேங்க எங்களை மட்டும் அங்கே போனா அதை போடுறதை இங்கே போனோம் எல்லா டீ கடையிலையும் போய் பார்த்தாச்சு எல்லா கனது காய்கறி கடையிலேயும் போய் பார்த்தாச்சு எல்லாரும் லுங்கியோட தான் நிற்காங்க ஏன்னா பேண்ட் ஷர்ட் போட்டு டக்கின் பண்ணிட்டு வந்தா நிற்காங்க அதுலேயும் அந்த அந்த தூக்குதப்படுது அது என்ன ஸ்டைல்னே தெரில அது என்னது இருக்கு எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி இப்படி வச்சுட்டு இப்படி நின்று ஒரு பார்வை இந்த கட்டை எனக்கு ஆ அடுத்த அந்த இருந்தா அது எப்படி அது எப்படி தூக்கி வச்சுட்டு ஸ்டாண்டா கீழே விழுந்துருமா விட்டா ஆமா நிறைய பேரை பாத்திருக்கேன் இந்த மாதிரி என்னடா லுங்கி கட்டிட்டு இப்படி ஒரு விதவிதமான ஸ்டைல் பண்றாங்களேன்ட்டு முதல்ல நீங்க லுங்கி கட்டுறது நிப்பாட்டுங்க அது இந்த மாதிரி பார்க்கவே முடியாத மாதிரி எல்லாம் பண்றீங்க பாருங்க ஸ்டைலிங் அதெல்லாம் பண்ணாம இரு அப்புறம் வந்து என் நைட்டிய பத்தி பேசு ஒரு இதை சொல்ல வந்தாங்கன்னா உடனே அடிச்சிருவாளும் நீ நைட்டே போட்டு ஸ்கூலுக்கும் போமா